சர்க்குருவே சரணம். பகவானை பார்க்க போன சில நாட்கள்லாம் ரொம்ப பரிச்சயமானவங்களை போல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நம்ம மனசில் என்ன நினைக்கும்னா, நம்ம சாமி இப்போ தான் பார்க்க வந்திருக்கோம், இவ்வளோ பரிச்சயமாக நம்மள்ட்ட பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னா அந்த ஒரு கேள்வி இருந்துச்சு. சாமியை பார்க்க போனது வந்து இதை சொல்கிறாங்க, போய் பார்ப்போம் அப்படின்னு போனோம், அவ்வளோதான். இவங்க சாமி தானா அப்படி கன்ஃபார்ம் ஆகிறதுக்கே கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. ஏன்னா பல பேர் அந்த நேரத்தில் ஏமாற்று சாமியால் தான் நிறைய இருந்தாங்க. நான் பதினஞ்சாயிரம்லாம் கட்டி ஒரு சாமியை பார்க்க போயிட்டு வந்தேன் அந்த நேரத்தில். அந்த மாதிரிலாம் பல இடத்துல தேடி தேடி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் கணக்கம்பட்டி கேள்விப்பட்டு வந்தோம். அப்போ சாமி வந்து ஒரு பார்வையில் பார்த்தா அவங்க கடவுள் மாதிரியே தெரியாது, ஏதோ ஒரு சாதாரண விவசாயமாக இருக்கிறதுனால நம்பிக்கை இருக்காது. இதுக்கு மேலே ஒரு பெரிய சோதனையெல்லாம் வைப்பார், வச்சாருன்னா ஐயோ இவர் பார்த்த சாமி ஏமத்தில் வாடா ஓடி போயிடலாம் வீட்டுக்குங்கிற மாதிரி தோணும். அப்படிலாம் நடந்து ஒரு ஸ்டேஜில் எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்கெல்லாம் வந்து வேணான்ட்டு ஒதுங்கிட்டாங்க. இவர் கடவுள் மாதிரி தெரியல அப்படின்லாம் எங்கள் அக்கா வீட்டுக்காரர் பேசி ஒதுங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் சென்னை வந்து சென்னையில் இருந்துட்டு சாமியுடைய பக்தர் ஒரு சாமிக்கு தொண்டு செஞ்சவங்க சென்னையில் குருவாக்கிறவரை சந்தித்து அவர் சாமியை பற்றி எடுத்து சொல்லி, சாமி நம்ப விட மாட்டாங்க, என்னென்ன மாதிரி டெஸ்ட்லாம் வைப்பாங்க, அதனால் நீங்கள் ஏமாந்துடாதீங்க, சாமி கையை பிடிச்சிக்கோங்க, காலை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை எங்கள் அக்கா வீட்டுக்கார்ட்ட எடுத்து சொ ஃபோனில் சொல்லி அதுக்கப்புறம் தான் ரிட்டர்ன் வந்தாங்க. வர வேண்டியவங்க விலகி போனாலும் தானாக வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் சாமியை வெளித்தோட்டத்தில் பார்த்துட்டு வேணான்ட்டு போனவங்க ஏமாந்தவங்க நிறைய பேர். நான் வந்து என்னது கொடுங்க என்னது வைங்கன்னு சொல்லி கேட்டலாம் போகலை. அதனால் எனக்கு வந்து ஏமாற்றமும் கிடையாது, நம் இவரை நம்பணுமா நம்ப வேண்டாமாங்கிற நினப்பும் கிடையாது. பார்த்துட்டு வந்து மறுநாள் என் கனவுல வந்துட்டார். கனவுல வந்து சில விஷயங்களை பேச சொன்னார். சொன்ன உடனே அதுக்கப்புறம் போக ஆரம்பிச்சிட்டோம். வசியம் அது ஒரு விதமான ஒரு ஈர்ப்பு.
குடும்பத்தோடு தான் போகிறது. அங்கேயே கிடையாக கிடக்கிறது. அந்த வாய்ப்பை இறைவன் கொடுத்தார். அப்புறம் அப்புறம் சாமியை அணுகும் போதெல்லாம் நம்மளுடைய சொந்த அப்பா மாதிரி மனசில் ஃபீல் ஆயிடுச்சு. சாமிக்கு வந்து இன்றைக்கி நான் போனேன், காலமிக்கி விட்டேன் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது அது சந்தோஷம். சாமிக்கு எல்லாம் தொண்டு செஞ்சும்போது அது செய்யும்போது ஏற்படுற மகிழ்ச்சி, எல்லாரும் செஞ்சிட்ருப்பாங்க, நம்ம கேட்கும்போது வாடான்னு கூப்பிட்டு செய்ய சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பெரிய கிஃப்ட்டு. பலமுறை சாமி வந்து கையை பிடிச்சி நடக்கும் பொழுதும் அது வந்து இறைவன் நம்ம கூட இருக்கிறாங்க நினப்பு தான் இருந்துச்சு தவிர வேறு என்னமே தோணலை. அவர் கடவுளுங்கிறத வந்து இத்தனைக்கும் நிறைய பேருக்கு சிவனா முருகனா நிறைய பேருக்கு நிறைய காட்சியெல்லாம் கொடுத்துருக்காரு. அடியனுக்கு அந்த மாதிரி காட்சிகள்லாம் எதுவும் கொடுத்தது கிடையாது. நம்பாதவங்களுக்கு தானே காட்சி கொடுக்கணும். இவன் தான் நம்பி நம்ம காலில் கிடக்கிறானே, இவனுக்கு என்னத்துக்கு காட்சி கொடுக்குறோம்? அடித்தாலும் போக மாட்டான், இங்கே தான் கிடப்பான். நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு தானே காட்சி கொடுக்கணும். சாமியை வந்து எவ்வளவோ சாமி செஞ்சு அற்புதம் பண்ணவங்கெல்லாம் இன்னும் இருக்கிறாங்க, வெளியே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது என்னமோ தெரில, சொன்னால் அவங்களுக்கு இதுவும் இது இப்போ குறைஞ்சி வருமோன்னு தெரில. எனக்கு இதை செஞ்சாங்க இப்படி பண்ணாங்கன்னு சொல்கிறதுக்கு என்ன, அதுக்கே என்ன யாருக்கும் மனசு வரல. உங்களுக்கு நடந்த அற்புதத்தை கமெண்டில் சொல்லுங்கள். சர்க்குருவே சரணம்.